உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருந்து பல வேலைகளுக்கு மத்தியில அந்த குறிக்கோளை அடைய முடியாம நீங்க இருக்கீங்கன்னா இந்த காணொலி உங்களுக்கானது. வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் The One Thing for Extraordinary Results, சிறந்த முடிவுகளை நோக்கி ஒரே ஒரு விஷயம். இந்த புக்கை ரெண்டு ஆத்தர் சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஒருத்தரோட பேரு கேரி கெல்லர், இன்னொருத்தரோட பேரு ஜெய் பேப்பசன். இந்த புத்தகம் நிறைய பிராக்டிக்கலான விஷயங்களை சொல்லி தருது. அதையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிடுறேன். ஒரு நாள் ஒரு ஊர்ல துப்பாக்கி சுடுற போட்டி ஒண்ணு நடந்துச்சு. அதுல ஒருத்தவர் 10 முறை துப்பாக்கி சுட்டாரு. இன்னொருத்தவர் ஒரே ஒரு முறை மட்டும்தான் துப்பாக்கி சுட்டாரு. ஆனா பரிசு கிடைச்சது ஒரே ஒரு முறை சுட்டவருக்கு. உடனே 10 முறை சுட்டவருக்கு கோபம் வந்துருச்சு. போட்டி நடத்தினவர்கிட்ட போய் சண்டை போடுறாரு. என்ன இது, நான் தானே அதிக முறை சுட்டேன், எனக்கு தானே பரிசு தரணும், ஏன் அவனுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு. அதுக்கு போட்டி நடத்தினவர் சொன்னாராம், தம்பி நீ 10 தடவை சுட்டாலும் மைய புள்ளிய சுத்தி இருக்கிற வட்டத்தை தான் சுட்டிய ஒழிய டார்கெட்டை, அதாவது மைய புள்ளிய சுடல. ஆனா அவன் ஒரே ஒரு முறை சுட்டாலும் மைய புள்ளியிலேயே சுட்டான், அதனாலதான் அவனுக்கு அந்த பரிசு அப்படின்னு.